வணக்கம். உங்களுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து காஞ்சி ஸ்ரீதர். அதாவது இப்போ வந்து எலெக்ஷனில் பொறுப்புகள்லாம் அறிவித்து இப்போ எலெக்ஷன் பணிகள், தேர்தல் பணிகள் வந்து ரொம்ப இதுவாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த டைமில் ஒரு பெரிய கிரைசிஸ் இருக்குது. என்னென்னா, அந்த பப்ளிக் வந்து நிறைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற சோஷியல் மீடியாக்களை வந்து நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க. இதை ஹேண்டில் பண்ணும்போது என்னென்னா பார்த்தா மோஸ்ட் ஆஃப் the peoples வந்து they are in group with family groups or வந்து ஒரு கம்யூனிட்டி, that means ஒரு பர்டிகுலர் ஜாதி, அந்த சமுதாய குழு குழுவில் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள், ஸ்கூல் மேட்ஸ். இப்போ சமீபமாக அந்த தமிழ்நாடு முழுக்க குளோபலாக நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, சின்ன வயசுலேருந்து பழகின பசங்கள்லாம் வந்து ஸ்கூல் படித்தவங்கலாம் அந்த சோஷியல் மீடியா வந்தோடனே இன்டெகிரேட் பண்ணி அவங்களாம் they are in team. Okay, அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பில் இன்னைக்கு இருக்குது. ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கு, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ இந்த டைமில் இந்த கட்சி இந்த தேர்தல் வரும்பொழுது நிறைய வந்து இந்த சோஷியல் மீடியாஸில் வந்து இப்பயே வந்து பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்குது. என்னன்னா, ஒவ்வொரு நம்ம ஸ்கூல் காலத்தில் படிக்கும் பொழுது, சிறு வயதில் இருக்கும் பொழுது இந்த தேர்தல் பற்றின அவேர்னஸ், இந்த எலெக்ஷன் நாடை பற்றின அந்த அவேர்னஸ்லாம் நமக்கு இருக்காது. ஆனால் இப்போது நாம ஒரு எல்லாருமே ஒரு முதிர்ச்சியான ஒரு அனுபவம் வரும்போது எல்லாமே வந்து என்னன்னா ஒரு ஒரு கட்டமைப்பில் இருப்போம், ஒருத்தரை சார்ந்து இருப்போம், ஒரு கட்சியை சார்ந்தோ ஒரு சமுதாயத்தை சார்ந்தோ நம்ம வந்து இருப்போம். இந்த time what we should do is ரொம்ப வந்து பேஷன்ஸை கடைபிடிக்கணும். அதாவது நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்கணும். சோஷியல் மீடியாவில் கட்சிகளை பற்றி பலவிதமான தகவல்கள் வர்றது, இது வந்து உண்மையா பொய்யா, மேபி it's a false இன்ஃபர்மேஷனாக கூட இருக்கலாம். அது தெரியாமல் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறீங்க, அது தெரியாமல் வந்து நீங்கள் அதை பற்றி அதை படித்து உள்வாங்கிக்கிறீங்க. அது மாதிரி பல விஷயங்கள் வந்து உங்கள் நாலேஜுக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியாத விஷயங்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது இது நாளைக்கு உங்களுக்கு லீகலான ப்ராப்ளம் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் ஒரு தவறான ஒரு விஷயத்தை பகிரும் பொழுது, குழுவிலையும் அங்கேயும் பகிரும் பொழுது, முதல் உங்கள் நண்பர்களுக்குள்ளேயோ உங்கள் உறவினர்களுக்குள்ளேயோ உங்கள் டீமுக்குள்ள உங்கள் சமுதாயத்துக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபங்கள், மனக்கசப்புகள் வர்றதுக்கு இது வந்து உருவாகுது. அதுக்கப்புறம் லீகல் ப்ராப்ளம், ஏதாவது தவறான ஒரு செய்தி போட்டு யாராவது ஒருத்தர் வெளியால் அதை வந்து வெளியில கொண்டு போனாங்கன்னா அந்த அட்மினுக்கும் அந்த குழுவில் இருக்கவங்களுக்கும் வந்து இந்த சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. நாம ஒன்று புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நம்மளோட நண்பர்கள், நம்மளோட சமுதாய மக்கள், நம்மளுடைய குடும்ப மக்கள் உறுப்பினர்கள், இவங்க தான் நம்ம வந்து ஒரு வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ சோசியல் மீடியாலேயோ இருக்கோம் பெரும்பாலும் சொல்கிறேன். அந்த டைம் நம்ம வந்து யாரை எதிர்த்து பேசுகிறோம் அப்படின்னா, நம்ம நண்பர்களோ நம்ம உறவினர்களோ எப்படி இருக்காங்கன்னா, ஏதோ ஒரு கட்சியை சார்ந்து அதனோட பின்னி பிணைந்து அவங்க ரத்தத்துல ஊறி பல பேருக்கு ஒரு ஒரு கட்சியிலையும் ஒரு ஒரு சித்தாந்தத்திலையும் ஒரு ஒரு ideology, they were traveling with different types of ideology, different type of peoples. அப்போ அந்த ஐடியாலஜியை வந்து யாரோ ஒருத்தர், ஒரு கட்சி தலைவர் எங்கேயோ இருந்து அதை வந்து அவங்க சொல்ற விஷயத்த கேட்டு அது உண்மையா பொய்யான்னு தெரியாம, உண்மையா இருந்தாலும் சொல்றேன், அதை நம்ம வாக்குவாதத்துக்கு எடுத்துக்கொண்டு போகும்பொழுது அந்த குழுவுல நம்மளோட உறவு முறைகள் பாதிப்பதற்கான பெரிய விஷயங்கள் இருக்கு. தயவு செய்து யாரும் அந்த மாதிரி ஒருவரை மனதை புண்படுத்தக்கூடிய பகுத தகவல்களை முதல் பகிராதீங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அந்த கட்சி தலைவர் வந்து எங்கேயோ ஒருத்தர் இருக்கார், எங்கேயோ இது வரைக்கும் நீங்க பார்த்து நேர்ல பார்த்துருக்க கூட மாட்டீங்க சில பேர். ஆனா அவரை பத்தின ஒரு ப்ராபகண்டா ஏதோ அந்த வழக்கமா ஒரு நியூஸ் படிச்சு ஏதோ மனசுல ஏத்துக்கிட்டு அவரை பற்றி ரொம்ப அவதூறா பேசுறது, ரொம்ப கேவலமா பேசுறது, தயவுசெய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. உண்மை சரியா தெரியாம எந்த விஷயத்தையும் தயவுசெய்து முதல்ல பேசவே பேசாதீங்க. நீங்க ஒரு விஷயம் வந்து சாமானிய மக்களுக்கு தெரியறதில்ல. அங்க மேல இருக்கிற தலைவர்கள் அவர்களுக்காக கீழே இருக்கவங்க அடு நண்பர்களும் உறவினர்களும் சமுதாய மக்களும் அடிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு இங்க சாவறீங்க. உங்களுக்கு சாமானிய மக்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அதாவது நீங்க ஒரு பெரிய விஐபி கல்யாணத்துல போய் பாருங்க, அங்க பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்காரனும் வருவான், எதிர்கட்சிக்காரனும் வருவான். யார் ஆர் வித் ஒரு குட் ரிலேஷன்ஷிப்ல தான் இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, கட்சி வேறு, அவர் எனக்கு பல நாள் நண்பர், உறவு முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதை பார்த்தா நமக்கு கொஞ்சம் வெறுப்பா இருக்க மாதிரி இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் நடக்கிறது இல்லைன்னா, எந்த ஒரு கட்சியோ எந்த ஒரு அமைப்போ ஒரு பிரச்சனைக்கு மேல தன்னோட அந்த ஒரு விஷயத்தை கொண்டு போகும்பொழுது இந்த உறவு முறையில இருக்கிறதுனால அவங்க பேசி அந்த பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் சால்வ் பண்றாங்க. அதே மாதிரி ஒரு தவறான விஷயத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. ஆனா இதெல்லாம் தெரியாம ஏதோ ஒரு கடைக்கோடியில நீங்க இங்க உட்காந்துக்கிட்டு இவங்களை பத்தி ரொம்ப ஆஹ் தவறுதான புரிதல்ல பேசிட்டு இருக்கீங்க. நீங்க அந்த கட்சிக்கு இந்த எதிர்க்க ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அந்த மாற்று கட்சிக்காரர்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்க பர்சனலா போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்னா இருப்பாங்க, ஒன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. கேட்டா பிஸ்னஸ் வேற கட்சி வேறன்னு சொல்லுவாங்க. அது எப்படி வேற வேறையா இருக்க முடியும்? They are well understanding. அவங்களோட பர்சனல் பிரச்சனை வரும்பொழுது அந்த அரசியல் நேரத்துல இந்த கூட்டணி அமைக்கிறத நீங்க பார்க்கும்பொழுதே ஒரு புரிதல் வரணும். இதே கட்சியில அங்க இருக்கும்போது எந்த என்ன ரிலேஷன்ஷிப்ல இருப்பாரு, இந்த கட்சியில இப்படி வந்ததுக்கு அப்புறம் இவர் என்ன ரிலேஷன்ஷிப்ல இருப்பாரு, அப்புறம் வந்து அந்த உறவு முறையை இவர் இங்க வந்து எதிர்த்து இப்படி பேசும்போது இது என்ன மனோநிலை என்ன மனோபாவம்ன்றதை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நாடகம் தான். அந்த நேரத்துல அவங்க அந்த ஆட்சியும் அதிகாரத்தையும் கையில எடுக்கிறதுக்காக மக்களை வந்து தவறுதலா பேசுறாங்க, உங்களை தவறுதலா வழி நடத்துறாங்க. எதுக்காக இதை சொல்றேன்னா, ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங், நீங்க ஒரு இடத்துல இருக்கும் பொழுது உங்களோட உறவு முறைகளையும் நட்புக்குள்ளேயும் தயவு செய்து பிரிவினையை உண்டு பண்ணிக்காதீங்க. அவங்கெல்லாம் அப்படி மேல இருக்கிற தலைவர்கள் எல்லாம் ஒருத்தருக்குள்ள இன்டர்லிங்க்ல ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணணும், புத்திசாலித்தனமா பண்றாளா இருந்தா பண்ணும். யார் எந்த சித்தாந்தத்துல இருக்காங்களோ அந்தந்த சித்தாந்தத்திலையும் அந்தந்த கட்சியிலையும் அப்படியே அவங்க வளர்றது எது பிடிச்சிருக்கோ அதுல வளரு, அதுக்கு ஒவ்வொருத்தரும் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீ ஒரு குரூப் குரூப்ல இருக்க ஒரு நல்ல பொசிஷன் உன் ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறாருன்னா அதுக்கு நீ பேக்கப்ல இருந்து சப்போர்ட் பண்ணு. அவன் நல்லா இருந்தா நாளைக்கு நீ நல்லா இருப்ப இல்லையா? அவனோட உதவி தான் நாளைக்கு எங்கேயோ இருக்கிற தலைவரை வந்து உங்களுக்கு உதவி பண்ண போறாரு கிடையாது. உங்களோட நட்பு உங்களோட சொந்த பந்தங்கள் தான் உங்களுக்கு வந்து உதவி செய்ய போறாங்க. அப்படி இருக்க பட்சத்துல நீங்க ஏன் வந்து இந்த குழுல நாம ஒருத்தர் ஒருத்தரை தாக்கி சண்டை போடுறோம் அப்படின்றத சிந்திக்கணும். கொஞ்சமாச்சும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படணும். ஒருத்தர் தவறான பதிவுகள் உங்களை இது பண்ற மாதிரி போடுறாருன்னா அவருக்கு வந்து சொல்லுங்க, அது மாதிரி போடாதப்பா அப்படின்னு சொல்லுங்க. பேச்சுவார்த்தையிலே முடிவெடுங்க. ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னா அந்த குழு விட்டு கொஞ்சம் தள்ளி வெளில வந்துருங்க, அதை கண்டுக்காதீங்க. இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம நட்புகளோட நம்ம வந்து பயணம் பண்றது. இந்த எலெக்ஷன் ஃபயர் வந்து இன்னும் கொஞ்ச நாள் இருக்கும். ஆஃப்டர் that எல்லாமே வந்து they are வந்து ஒரு கூல் ஐஸ் பேக்காக மாறிடும். <laughs> அந்த நேரத்துல உங்களோட ரிலேஷன்ஷிப்புக்குள்ள ஒரு விரிசல் விட்டுருக்கும். ஆனா நீங்க என்னோட ஒரு ஐடியாலஜி பிரகாரம் நீங்க வந்து நடந்துட்டீங்கன்னா, நான் சொன்ன ஐடியாலஜியில் அவங்கவுங்க அந்தந்த கட்சியில வந்து நீங்க டெவலப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் பெனிஃபிட்டு, அவங்களுக்கும் பெனிஃபிட்டு. நாளைக்கு ஒரு உதவினா உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டையும் உங்கள் சொந்தக்காரர்கிட்டையும் நீங்கள் போய் கேட்கலாம். அப்போ நீங்கள் இது மாதிரி பகச்சிக்கிட்டீங்கன்னா எந்த முகத்தை வச்சுட்டு போய் கேட்பீங்க? மேலே இருக்கவங்கெல்லாம் ஒன்றா இருக்காங்கல்ல, நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்க. தயவு செய்து உங்கள் நண்பரோ உங்கள் உறவினர்களோ பகிரும்போது அதுக்கு வந்து ஒரு negative comments, reply bad comments கொடுங்க, கொடுக்காதீங்க தயவு செய்து. ஒரு விஷயம், அதுக்காக நல்ல விஷயத்த பகிர வேணாம்னு நான் சொல்லலை. ஒரு கட்சி செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள், நிறைய டெவலப்மெண்ட்கள், அதாவது this is பலவிதமான முன்னேற்றங்களை, உண்மையான முன்னேற்றங்களை தயவு செய்து அதை பகிருங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் ஒரு சாமானிய மக்களுக்கு தெரியும். நீங்க எல்லாரும் வேணுன்ற மனோபாவத்தோட பாத்தீங்கன்னா உண்மை என்னன்னு தெளிவா புரியும். இங்க அரசியல் கட்சிகள் தன்னோட கட்சிகளை வந்து நிலைநிறுத்துறதுக்காக பொய்யான ப்ராபகண்டா பண்றாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப வெக்கப்பட வேண்டிய, ரொம்ப ரொம்ப அசிங்கப்பட வேண்டிய விஷயம். ஆனா அந்த பொய்யையும் ஒவ்வொரு தரப்புல இருந்துட்டு இது பொய், இது இது சரி, இது பொய்ன்னு சொல்லி நீங்க அப்படியே எடுத்துக்கிறீங்க உங்க கட்சிக்காரங்க சொல்றத. அதுல அதுல எவ்வளவு பெரிய பிரச்சனை வர்றது தெரியுமா? நீங்களும் ஒரு பொய்யை ஃபாலோ பண்றீங்க, உங்க உறவு முறைகளையும் சிக்கல் பண்ணிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம தவறான ஆளுக்கு நீங்க வந்து ஆதரவும் கொடுக்குறீங்க. நல்ல படிச்சவர்களை வந்து நீங்க வந்து ஒதுக்கி தள்ளுறீங்க. அரசியல் சாக்காடுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன் நல்ல படிச்சவர்கள் வந்து வரமாட்டாங்க? ஏன் சொல்றாங்க சாக்காடுன்னு சொல்லிட்டு? இந்த மாதிரி வந்து ஒரு மோசமான அவல நிலை இருக்குது அப்படின்றதான் சொல்றோம். இன்னைக்கு சோசியல் மீடியால நீங்க டிராவல் பண்ணும்பொழுது மிக மிக கவனமாக யாவரையும் பாதிக்காத அளவுக்கு உங்களோட போஸ்ட் போடுங்க. உண்மையான தகவலை ஷேர் பண்ணுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த மணிப்பூர் கலவரத்துல இருந்து இந்த இந்தியாவில் ஏற்படக்கூடிய பல கலவரங்கள் பல ஊர்களில் நடக்கிறது எல்லாமே தவறான செய்தியை வந்து ப்ராபகண்டா பண்ணது. இன்னொன்று பொய்யான பிரச்சாரங்களை வந்து அதிகமாக கொண்டு போனது. அதனால நல்லது நடக்குமா? நடக்காது. சமூக விரோத சக்திகள் வந்து நீங்க போடக்கூடிய போஸ்டுகளை வந்து தவறா பயன்படுத்திருக்காங்க. இவ்வளவு நாள் இருக்கிற போஸ்டை வந்து தவறா ஒரு ஒரு பொய்யான ஒரு விஷயத்த ஒரு வேற மாதிரி கட்டமைச்சு இன்னைக்கு எடிட்டிங் பேஸ்ட் வந்துடுச்சு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துடுச்சு. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மேல இப்போ வந்து என்னமானா பண்ணி இந்த எலெக்ஷன்ல அனுப்பலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இத்தனை ஆண்டு காலம் இல்லாத ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட், ஏஐயோட ரிவால்யூஷன், உங்களோட சப்ஜெக்ட்ல என்ன வேணா பண்ணி அனுப்பலாம். தயவு செய்து உங்கள் உணர்வுகளை கோவப்படுத்தக்கூடிய, வேகப்படுத்தக்கூடிய, அதாவது உணர்வுகளை தூண்டி ஒரு வன்மத்துக்கு கொண்டு போகக்கூடிய எந்த ஒரு பதிவாக இருந்தாலும் ஒன்றுக்கு பத்து முறை பார்த்து அது சரியா என்று பின் நீங்க மற்ற குழுவுக்கு அதை தயவு செய்து பகிருங்க. எல்லாம் உடனே அதை டெலீட் பண்ணுங்க குரூப்ல இருந்து. அட்மின்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். அட்மின் குழு உறுப்பினர்களாம் உங்க குரூப்பை கண்காணிச்சுட்டே இருங்க. உங்க உடனே இது பண்ணுங்க. இல்லை எல்லா குரூப்பையும் வந்து ஹோல்டு பண்ணி வைங்க. யாரும் மெசேஜ் போடுற மாதிரி அட்மின் மெசேஜ் மட்டும் அட்மின் கண்ட்ரோல்ல வைங்க. அப்படி இல்லை யாராவது தவறுதலான மெசேஜ் போட்டா நீங்க வந்து பாதிக்க நேரிடும். ஸோ சேஃபர் சைடு என்னன்னா, நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டுறத பதில உங்க கட்சியில வந்து என்ன மாதிரி அச்சீவ்மெண்ட்ஸ் நல்ல விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்றத ஒவ்வொருத்தரும் நீங்க போட்டீங்கன்னா இது மக்களுக்கு வந்து தெரியும். எந்த கட்சியும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது செஞ்சதுனாலும் சொல்ல முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கெட்டது செஞ்சதுனாலும் சொல்ல முடியாது. அவங்கவுங்க பங்களுக்கு செய்வான். இதுல யார் அதிகப்படியா நல்லது செஞ்சிருக்காங்க, அதிகப்படியா கெட்டது செஞ்சிருக்காங்க, நம்ம மனோநிலை வந்து அதை ஆராயணும். அந்த ஆராயம் விடாம நீங்க நடந்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ஒரே கட்சி ஒரு ஒரே ஒரு சித்தாந்தத்துல இது எல்லாமே சரியா இருக்கவங்க சொல்றது வந்து புடிச்சுக்கிட்டு அதை பற்றுதல். அஞ்சுள்ள சிங்கம் அடவியில் வாழ்வன அஞ்சும் போய் மேய்ந்தும் தம் அஞ்சகமே புகும் அஞ்சின் உயிரும் எயிரும் அறுத்திட்டால் எஞ்ஞாலும் இறைவனை எய்தலுமாமே. திருமூலர் திருமந்திரம். இந்த மூவாயிரம் பாடல்கள் இந்த பாட்டுல என்ன, நீங்க ஒரு பற்றுதல், அந்த பற்றோட நீங்க இருக்கிறீங்க. அந்த பற்றுதல் இருந்து விலகி உங்க மனதை வந்து நடுநிலை படுத்தி எந்த கட்சியிலும் உங்களோட மனதை வந்து அங்க பதிக்காமல் உங்க மனதை வந்து வெளியே கொண்டு வந்து நின்று, வெளியே நின்று புறத்தே நின்று அந்த அகத்தினுள் என்ன நடக்குதுன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அப்பதான் நீங்க வந்து ஒரு சரியான டெசிஷன் எடுக்க முடியும். அந்த இந்த அது மட்டும் இல்லாம நம்ம நாடை காப்பாற்றக்கூடியது, வாக்களிக்கக்கூடியது நம்ம கடமை. அதனால இதெல்லாம் எதுவும் பண்ணாமலும் இருக்க முடியாது, அதாவது ஆஹ் தவறாகவும் பண்ணக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்துல தான் சொல்றேன். நம்ம நாட்டை காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமை. அப்ப வந்து வாக்களிக்கக்கூடியது நம்மளோட கடமை. அதனால இது எல்லாத்தையும் தெளிவா நீங்க ஆராய்ந்து அதற்கு பின் அந்த செய்தியை பகிர்றதோ, உங்க மனநிலைய நடுநிலையா வைத்து அந்த விஷயத்தை ஆராய்ஞ்சி ஓட்டை வந்து அப்படி போடுங்க. ஒரு ஜாதியோ ஒரு மதத்தையோ அப்படியே பற்றுறதெல்லாம் அப்படியே போட்டோம்னா அந்த நாட்டை நீங்களே நாசமாக்குறீங்கன்றதுதான் அர்த்தம். இவ்வளவு இத்தனை ஆண்டு காலத்துல என்ன நடந்திருக்கு, எது என்ன நல்லது நடந்திருக்கு, எது கெட்டது நடந்திருக்கு, எது இந்த நாட்டுக்கு நல்லது. நாடு நல்லா இருந்தாதான் நீங்க எல்லாம் உள்ளுக்குள்ள பீஸ்ஃபுல்லா இருக்க முடியும். நம்ம தேசியம் எந்த அளவுக்கு நல்லது, நம்ம நாடு எந்த அளவுக்கு வந்து நமக்கு முக்கியம் அப்படின்றதெல்லாம் ஆராய்ந்து சரியான நிலையில வந்து வாக்கெடுக்க வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். மேலும் இந்த தேர்தலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் போலிங் வந்து எல்லாரும் போடணும்னு சொல்லிட்டு ஒரு உறுதி எடுத்துக்கோங்க. அதன்படி வந்து இதுல வந்து போலிங் போடுங்க.
எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்கவங்க எல்லாரும் வந்து போலிங் போடலாம். இன்னும் வந்து இப்போ கவர்மெண்ட்ல இன்னும் வந்து பல விஷயம் வந்து எலெக்ஷன் கமிஷன் செஞ்சுருக்காங்க. என்னன்னா, ரொம்ப முதியோர்கள், ஒரு எண்பது வயதிற்கு மேற்பட்ட முதியோர்களுக்கு வீட்டிலேயே போய் வந்து ஓட்டிங்கை கலெக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறாங்க. ஹேண்டிகேப்டு பர்சன்ஸ், அது அப்புறம் ப்ரெக்னன்சி லேடிஸ், அந்த மாதிரி விஷயங்கள். ஒரு கட்சிக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்களோ, எந்த கட்சிக்கு வேணால் வேலை செய்யுங்க, ஆனால் இந்த மாதிரி ஆட்களை வந்து தேடி பிடிச்சி இது நீங்கள் அந்த ஓட்டை கொண்டு போனீங்கன்னா, அவர் எந்த கட்சிக்காரன் ஓட்டு போடுறதா அது இருக்கட்டும், அதை யார் நல்லா செய்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு பேரும் மரியாதையும் வாக்கையும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மக்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள். சோஷியல் மீடியா பற்றி ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன். நீங்கள்லாம் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த வாட்ஸ்அப்பில் நம்ம குழு என்ன மாதிரி குழு இருக்கும், பகிர்ற அந்த மெசேஜ் தான் இருக்கும். இந்த யூடியூப்பு, இந்த ஃபேஸ்புக்கெலாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அல்காரிதம் எப்படி செயல்படும்னா, நீங்கள் என்ன மாதிரியான மெசேஜ் பார்க்குறீங்க, நீ என்ன மாதிரியான ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதுக்குள்ளே சேர்த்து வச்சுருக்கீங்களா, அவங்க போடுற போஸ்ட் தான் உங்களுக்கு காட்டும். நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தை அடிக்கடிக்கு லைக் பண்ணி பார்க்குறீங்களோ அதுவே தான் அந்த யூடியூப்ல உங்களுக்கு வந்து காட்டும். அப்போ நீங்கள் அதை காட்டும்போது இது மட்டும்தான் நடக்குது அப்படின்ற ஒரு தவறான கண்ணோட்டங்கள் வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் குளோபல் நியூஸோ ஆல் இண்டியா நியூஸோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தமிழகத்தில் வரவே வராது. ஒரு கட்சியை குற்றம் சொல்லும் பொழுதோ இவங்களுக்கு சாதகமான ஒரு விஷயங்களை செய்யும் பொழுதுதான் இந்த வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான நியூஸஸ்லாம் வந்து இதில் போடுவாங்க. எப்படி இவங்க வந்து அப்படி காட்டுறாங்களோ அதே மாதிரி தான் யூடியூப்ல ஒரு செக்டார் என்ன நடக்குதுன்னா, அவங்களோட ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் ஒரு இந்த யூடியூப் அந்த ஃபேஸ்புக்ல எல்லாம் என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் சர்ச் பண்ணுறீங்களோ அந்த அல்காரிதம் அந்த அல்காரிதம் வந்து அதன்படி தான் உங்களுக்கு செய்தியை எடுத்துன்னு வந்து காட்டும். அதன்படி நீங்கள் உங்கள் சைடு எல்லாமே சரியாக தான் இருக்குன்ற ஒரு மனோநிலை என்ன வரும். தயவு செய்து இரு பக்கமும் பாருங்க. ரெண்டு ரெண்டு சைடு, அதாவது ரெண்டு சைடு, ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் இரண்டு பக்கமும் சரி பார்த்து அலசி ஆராய்ந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவு என்பது உண்மையை கண்டுபிடிச்சி நம்ம செய்யணும். அது ரெண்டு சைடு என்ன இருக்குன்னு தெளிவாக ஆராய்ஞ்சி அதன் பின்னாடி வந்து உங்களோட போலிங்கை ஓட்டை போடுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் காஞ்சிபுரத்திலிருந்து காஞ்சி ஸ்ரீதர் அவர்கள் இந்த தேர்தல் திருவிழாவை எந்த சச்சரவும் சலசலப்புமின்றி தேவையற்ற கலவரங்கள் அது போல் என்றும் உண்டு வ- பண்ணாத தகவல்களை சோஷியல் மீடியாவில் பகிருங்க. இது எல்லாரோட ஒவ்வொருத்தரோட கடமை. நீங்கள் எந்த ச- மதத்தை வேணா இருங்க, எந்த ஜாதியாக வேணா இருங்க, நீங்கள் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு போடக்கூடிய தகவல் வந்து பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப சிவியராக ஆக்ஷன் எடுக்கும். தவறான மெசேஜெல்லாம் எல்லா அட்மினும் உஷாராகுங்க. நீங்கள் உங்களுக்கு தெரியாமே ஒரு குரூப் ரன் ஆகிட்டு இருக்கும். ஆஹ் அது நீங்கள் சரியாக கண்டுக்காமல் இருந்திருப்பீங்க. அதெல்லாம் உடனே வாட்ச் பண்ணுங்கள், உடனே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுங்கள். இந்த தகவலை வந்து எல்லார்கிட்டேயும் கொண்டு போங்க. யூடியூப், இந்த ஃபேஸ்புக், சோஷியல் மீடியா இதில் இருக்க யாராக இருந்தாலும் உடனே வந்து நீங்கள் வந்து அலர்ட் ஆகி இதை இன்ஸ்டண்ட்டாக எல்லாத்தையுமே கொஞ்சம் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வேணும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்கன்னா அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு மெசேஜும் இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக உங்களை வந்து சேரும். இந்த தகவலை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி. உங்களுக்காக காஞ்சிபுரத்திலிருந்து காஞ்சி ஸ்ரீதர்.